வணக்கம் நண்பர்களே, முக்கியமான டாபிக்கை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். nakkeeran prakash அப்படிங்கிற ஒரு கேரக்டர் இருக்குல்ல, தாமோதரன் பிரகாஷ் அப்படிங்கிற பேரில் சோசியல் மீடியாவில் வலம் வருது அந்த கேரக்டர். அந்த கேரக்டர் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி அண்ணாமலை பற்றி ஒரு பதிவு போட்டிருக்கு. இது ஒவ்வொரு பாஜக தொண்டர்கள் மத்தியிலையும் ஒரு கொதிப்பை ஏற்படுத்தியிருக்கு. உடனடியாக தமிழக அரசாங்கம் ஜேர்னலிசம் அப்படிங்கிற பேரில், ஜேர்னலிஸ்ட் அப்படிங்கிற பேரில் இது மாதிரி அரைகுறையாக அரைவேக்காடுத்தனமாக பதிவுகள் போடுறாங்களே, எதையுமே ஆய்வு செய்யாமல் ஒருத்தங்களை வந்து டீஃபேம் பண்ணணும், ஒருத்தங்களை வந்து ஏதாவது அவங்க மேலே ஒரு பழி சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக சில ஜேர்னலிஸ்டுகள் சுற்றிக்கு இருக்காங்க. அதில் ஒருத்தர் இந்த அரைவேக்காடு nakkeeran prakash, அவரை பிடிச்சி உள்ள தூக்கி போடணும் அப்படின்னு இப்போ ஒவ்வொரு பாஜக தொண்டர்களும் கொதிச்சு போய் பதிவுகள் போட்டுக்கு இருக்காங்க. அப்படி அண்ணாமலை குறித்து இந்த nakkeeran prakash என்ன பதிவு போட்டிருக்காரு? தட்சிண கன்னடா தர்மசாலா மஞ்சுநாதா கோவில் பகுதியில் காவல் அதிகாரியாக பணியாற்றியவர் அண்ணாமலை அவர்கள். 1983 இன்று வரை 400 இளம்பெண்களை கற்பழித்து கொன்ற வீரேந்திர ஹெக்டே அப்படிங்கிற மஞ்சுநாதா கோவில் தலைமை சாமியார் பற்றி அண்ணாமலைக்கு தெரியாதா? அந்த பகுதியில் தானே காவல்துறை அதிகாரியாக பணியாற்றினாரு, அவருக்கு இந்த வீரேந்திர ஹெக்டே பற்றி தெரியாதா? இந்த கொலைகளை மறைக்க தான் அண்ணாமலை பாலிடிக்ஸ்குள்ள வந்தாரா? இதை பற்றியெல்லாம் பேசவே மாட்டார் அண்ணாமலை அப்படின்னு சொல்லிட்டு இப்போ nakkeeran prakash பதிவு போட்டிருக்காரு. மஞ்சுநாதா கோவில் அப்படிங்கிறாரு, தர்மசாலா அப்படிங்கிறாரு, தட்சிண கன்னடா அப்படிங்கிறாரு. இதனுடைய பின்னணி என்ன அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் நம்ம பார்த்துடலாம். கர்நாடகா மாநிலத்தில் தட்சிண கன்னடா அப்படிங்கிற ஒரு மாவட்டம் இருக்குங்க. அந்த மாவட்டத்தில் தர்மஸ்தலா மஞ்சுநாதா கோவில் அப்படிங்கிற ஒரு கோவில். அந்த கோவிலில் பணியாற்றிய ஒருத்தர் என்ன பண்ணியிருக்காருன்னா, 2 வாரத்துக்கு முன்பாக காவல் நிலையத்துக்கு போய், நான் அந்த மஞ்சுநாதா கோவிலில் தான் ஒரு காலகட்டத்தில் நான் பணியாற்றினேன், அங்கே சிறுமிகள், பெண்கள், ஆண்கள் இவங்களுக்கு எதிராக பல பாலியல் வன்கொடுமைகள் நடந்து அதில் பலர் வந்து கொல்லப்பட்டிருக்காங்க, அதில் பல உடல்களை நானே புதைச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு காவல் நிலையத்தில் புகார் கொடுக்குறாரு. இவ்வளவு நாளாக இதை என் மனசுக்குள்ளே பூட்டி வச்சிருந்தேன், வெளியில சொன்னால் உன்னையும் உன்னுடைய குடும்பத்தையுமே கொன்றுவோம் அப்படின்னு சொல்லிட்டு மிரட்டினாங்க. அதனால இதை பற்றி நான் வாயிலே திறக்கலை. ஆனால் எவ்வளவு நாள் இதை என் மனசுக்குள்ளே பூட்டி வச்சு தினம் தினம் நான் சாக முடியும், என்னானாலும் பரவாயில்ல அப்படிங்கிறதுக்காக தான் நான் வந்து புகார் வந்து கொடுக்க வந்திருக்கேன் அப்படின்னு ஒருத்தர் புகார் கொடுக்குறாரு. சில வருடங்களுக்கு முன்பாக அந்த மஞ்சுநாதா கோவிலில் அவர் பணியாற்றிய போது அந்த கோவிலில் இப்படிப்பட்ட ஒரு கொடூரம் நடந்திருக்கு, இதை வெளியில சொல்ல நான் அப்பவே முயற்சி பண்ணேன். அங்கே இருந்த அந்த மஞ்சுநாதா கோவிலுடைய நிர்வாகிகள் என்னை வந்து மிரட்டினாங்க, ஒரு உடலை என்னை வந்து போய் புதைக்க சொன்னாங்க, நான் முடியாதுன்னு சொன்னேன். அப்போ என்னை அடித்து உதைச்சாங்க, நானும் உயிருக்கு பயந்துட்டு சில உடல்களை நானும் புதைச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் புகார் வந்து கொடுக்குறாரு. இது ஒட்டுமொத்த நாடையுமே அதிர வச்சிருக்கு. இப்போ இது குறித்து விசாரிப்பதற்காக கர்நாடகா கவர்மெண்ட் சிறப்பு புலனாய்வு குழுவை அமைச்சிருக்காங்க. ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் போட்டிருக்காங்க. இப்போ SIT பார்த்தீங்கன்னா இதை தீவிரமாக விசாரணை நடத்திட்டு இருக்காங்க. ஸோ விசாரணை நடந்துட்டு இருக்கு. இப்போ இந்த இன்சிடென்ட்டையும் அந்த பகுதியில் தான் அண்ணாமலை காவல்துறை அதிகாரியாக பணியாற்றியவர். அது அண்ணாமலைக்கு முன்னாடியே இதெல்லாம் தெரியாதா? இல்லை இதை பற்றி பேசக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் பாலிடிக்ஸ்குள்ளே வந்தாரா அப்படின்னு அரைவேக்காட்டுத்தனமாக இந்த nakkeeran prakash பதிவு போட்டிருக்காரு. முதல்ல அண்ணாமலை தட்சிண கன்னடா அப்படிங்கிற பகுதியில், அந்த மஞ்சுநாதா கோவில் பகுதியில் காவல் அதிகாரியாகலாம் அவர் பணியாற்றவே இல்லை. அண்ணாமலை உடுப்பி மாவட்டத்துடைய எஸ்பியாக இருந்திருக்காரு. சிக்மங்களூர் மாவட்டம் இருக்குது பார்த்தீங்களா, அதனுடைய எஸ்பியாக இருந்திருக்காரு. அடுத்து பார்த்தீங்கன்னா அவர் விருப்ப ஓய்வு பெறும்போது பெங்களூருடைய டிசிபியாக இருந்திருக்காரு. அப்போ உடுப்பி மாவட்ட எஸ்பி சிக்மங்களூரில் பணியாற்றியிருக்காரு, பெங்களூருடைய டிசிபியாக பணியாற்றியிருக்காரு அண்ணாமலை அவர்கள். உடுப்பிக்கும் தட்சிண கன்னடாவுக்கு என்ன சம்பந்தம்? தட்சிண கன்னடா அப்படிங்கிறது ஒரு செப்பரேட் டிஸ்ட்ரிக்ட். அங்கெல்லாம் அண்ணாமலை எஸ்பியாகலாம் பணியாற்றவே இல்லை. இவர் என்ன நினச்சிக்கிட்டாரு அப்படின்னா, தட்சிண கன்னடா அப்படின்னா தெற்கு கன்னடா கர்நாடகம் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிக்கிட்டாரு. தெற்கு கர்நாடகம் நினச்சிக்கிட்டாரு. ஆக்சுவலாக தட்சிண கன்னடா அப்படிங்கிற ஒரு மாவட்டமே கர்நாடகாவில் இருக்குது அப்படிங்கிறது இவருக்கெல்லாம் தெரியுமா தெரியாதா அப்படிங்கிறதே தெரியல. தென் தமிழகம் அப்படின்னு நம்ம சொன்னால் கன்னியாகுமரியும் தென் தமிழகம் தான், தூத்துக்குடியும் தென் தமிழகம் தான், திருநெல்வேலியும் தென் தமிழகம் தான். அது மாதிரி நினச்சிட்டாரு போல. தெற்கு கர்நாடகா, அப்போ அந்த தெற்கு கர்நாடகாவில் தான் உடுப்பியும் வருது. அப்போ உடுப்பியில் காவல்துறை அதிகாரியாக, மாவட்ட காவல் கண்காணிப்பாளராக அண்ணாமலை பணியாற்றியிருக்கார்ல, அப்போ இதை பற்றி அவருக்கு தெரிஞ்சிருக்காதா அப்படின்னு சொல்லிட்டு அரைவேக்காட்டுத்தனமாக பதிவு போட்டிருக்காரு. தட்சிண கன்னடா அப்படிங்கிறது ஒரு செப்பரேட் டிஸ்ட்ரிக்கு, அது கர்நாடகாவில் இருக்குது. அதற்கும் உடுப்பிக்கும் சம்பந்தம் கிடையாது. 1997 தட்சிண கன்னடா மாவட்டத்திலிருந்து உடுப்பி தனியாக பிரிஞ்சு வந்துருச்சு. தனி மாவட்டமாக உடுப்பி 1997 அறிவிக்கப்பட்டுருச்சு அப்படிங்கிறதான் உண்மை. இதை நம்ம ஃபர்ஸ்ட் புரிஞ்சுக்கணும். ரெண்டாவது, இந்த nakkeeran பிரகாஷுக்கு எவ்வளவு வன்மம் அப்படிங்கிறத இன்னொரு எக்ஸாம்பிள் சொல்றேன் கேளுங்க. இந்த பதிவு அவர் போடும்போது கீழே அண்ணாமலையுடைய புகைப்படத்தை ஷேர் பண்ணியிருக்காரு. ஒன் இண்டியா அப்படிங்கிற ஒரு news கார்டு, கன்னடத்தில் எழுதப்பட்டிருக்கக்கூடிய ஒரு news கார்டை ஷேர் பண்ணியிருக்காரு. இந்த பதிவை அவர் ஷேர் பண்ணும்போது கீழே அண்ணாமலையுடைய புகைப்படத்தை ஷேர் பண்ணியிருக்காரு. கர்நாடகாவில் கன்னடத்தில் ஒன் இண்டியா பார்த்தீங்கன்னா அண்ணாமலை பற்றிய ஒரு செய்தியை ஒரு காலகட்டத்தில் போட்டிருக்காங்க. அதை எடுத்து இப்போ வந்து ஷேர் பண்ணியிருக்காரு. பார்க்குறவங்க, ஓ கர்நாடகாவில் இருக்கக்கூடிய ஒரு news சேனலே அண்ணாமலையுடைய புகைப்படத்தெல்லாம் போட்டு இப்படி வந்து ஏதாவது சொல்லியிருக்காங்க போல அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறவங்க நினச்சிக்கணும்ல. அதுக்காக எவ்வளோ பெரிய வன்மம் பாருங்க. ஆக்சுவலாக அந்த கர்நாடகா மீடியா அண்ணாமலையுடைய புகைப்படத்தை பயன்படுத்தினது தமிழகத்தில் டாஸ்மாக்கு எதிராக போராட்டம் நடத்தினார்ல, 1000 கோடி ரூபாய்க்கு மேலே முறைகேடு நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ப்ரொடெஸ்ட் நடத்தினார்ல, அதை கர்நாடகாவில் இருக்கக்கூடிய மீடியா இங்கே ஷேர் பண்ணியிருந்தாங்க. அந்த புகைப்படத்தை எடுத்து இப்போ போட்டிருக்காரு. ஏன்னா பார்க்குறவங்களுக்கு கன்னடம்லாம் தெரியாது தமிழக மக்களுக்கு. அப்போது இந்த கேஸோட அண்ணாமலை ரிலேட் பண்ணிக்குவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இவ்வளோ பெரிய வன்மம் இந்த nakkeeran பிரகாஷுக்கு.
இவரெல்லாம் ஜேர்னலிஸ்டா? இவரை சில தமிழக மீடியாக்கள் விவாத நிகழ்ச்சி 8 மணி விவாத நிகழ்ச்சிக்கு கூப்பிட்டு இவர் ஒரு ஆளு அப்படின்னு சொல்லிட்டு இவரெல்லாம் பேச வச்சுக்கிருக்காங்க அப்படிங்கிறது பொதுமக்களுடைய கருத்தாக இருக்கு. உடனடியாக இது போன்ற நபர்கள் கைது செய்யப்பட வேண்டும் அப்படிங்கிறதா மக்களுடைய டிமாண்டாகவும் இருக்கு. இந்த டாப்பிக்கை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கணக்கில் இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.